ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கு கொண்டது நல்லது. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாய் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய நாளில் ஒரு அதிசயத்தை செய்யும்படியாய் நாங்கள் விரும்புகிறோம். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைய நாளிலே நான் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். சில நேரங்களிலே வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, வேதனைகள் வரும்போது எங்களை விசாரிக்க யாரும் இல்லை, எங்களை தேட யாரும் இல்லை, எங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்க ஒருவரும் இல்லை என்கிற ஒரு பிரச்சனையும் ஒரு நெருக்கத்தின் மத்தியில் நாங்கள் காணப்படுவதுண்டு. ஆனால் இந்த வசனம் அழகாய் தெளிவாய் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், தேவன் இஸ்ரவேல் புத்திரர்களை கண்ணோக்கி பார்த்தார். அவர் தேவனுடைய கண்கள் மனுபுத்திரர்களை நோக்கி பார்க்கிறது, அவருடைய இமைகள் மனுபுத்திரர்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதன்படி உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் வெளியில யாருக்கும் தெரியாது. அப்படி தெரிந்திருந்தாலும் யார் எங்களுக்கு உதவி செய்யக்கூடும் என்று சொல்லி நீங்கள் இன்றைய நாளில் வேதனையோடு இருக்கலாம், வியாகுலத்தோடு இருக்கலாம், அல்லது கவலைகளோடும் கண்ணீரோடும் வெளியில சொல்ல முடியாத பாரத்தோடும் கூட நீங்க காணப்படலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? இஸ்ரவேல் புத்திரர்களை தேவன் கண்ணோக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை கண்ணோக்கி பார்க்கிற மற்றவர்கள் உங்களை பரியாசம் பண்ணக்கூடியதாக இருக்கும், அல்லது உங்களை குறித்து கூடாத காரியங்களை, துர்ச்செய்திகளை பரப்பக்கூடியவர்களாக இருக்கும். ஆனால் தேவன் ஒரு மனிதனை கண்ணோக்கி பார்ப்பாரானால் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல தேவனால் ஒரு மனிதன் கண்ணோக்கி பார்க்கப்பட்டால் அவனுடைய வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். அவன் எப்படிப்பட்ட ஒரு துன்பத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு வியாகுலத்தில் இருந்தாலும் அதை தேவன் அடியோடு அப்படியே மாற்றி போடுவார். அவனுடைய வாழ்க்கை மாறும், அவனுடைய சூழ்நிலை மாறும், அவனுடைய நெருக்கம் மாறும். அவருடைய எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தேவன் கண்ணோக்கினார். தேவன் கண்ணு கண்ணோக்கி பார்க்கிறவரா இருக்கிறார். ஆண்டவரை குறித்து ஒரு வசனம் சொல்லுகிறது, பாவத்தை நோக்கி பார்க்காத சுத்த கண்ணன் என்றவரை குறித்து. அந்த பெரிய தெய்வம், அந்த சர்வ வல்லமை உள்ள ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய பிரச்சனையை நோக்கி பார்க்க விரும்புகிற ஒரு நாளா இருக்கிறது. இதுவரை உங்களோட வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான சூழ்நிலைகள், பலவிதமான போராட்டங்களுக்குள்ளே நீங்க இருந்திருக்கிறீங்க. உங்களை கண்ணோக்கி பார்த்த ஒருவரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியல. உங்களை குறித்து இன்னும் வேதனைப்படுத்தத்தக்கதான வார்த்தைகளே அவர்கள் உங்களை குறித்து வெளியிலே சொன்னார்கள். அதனால நீங்க மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் இன்றைய நாளில். ஆனால் வேதம் சொல்லுகிறபடி ஆண்டவர் உங்களை இன்றைய நாளில் கண்ணோக்கி பார்க்கிறார். கர்த்தரை நீங்கள் அறியவில்லை. உங்களோட பிரச்சனையை இருந்து விடுதலை அடையும்படி நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட முடியவில்லை. ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரை இன்னார் என்று அறிந்திருக்கவில்லை. நீங்கள் அறி அறிந்து ஆண்டவரை அறிந்து அவரை தேடும்போது அவர் கண்ணோக்கி பார்ப்பது சுலபமா இருக்கும். நீங்க ஆண்டவரை அறியாமல் அறியப்படாதவைகளை நோக்கி கூப்பிடுவதனால அவைகள் உங்களுக்கு பதில் இல்லாமல் இருக்கலாம். இவ்வளவு நாளும் உங்களோட வாழ்க்கையில வந்த பிரச்சனைகளுக்கான காரணம் உங்களை யாரும் கண்ணோக்கி பார்க்க இருக்கவில்லை. உங்க மேல தங்களுடைய பார்வையை செலுத்தி உங்களுக்கு நன்மை செய்ய உதவி செய்ய யாரும் இருக்கவில்லை. இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முதல் இந்த உலகத்தில் வந்து நன்மை செய்கிறவராய் அவர் சுற்றி திரிந்தார். அந்த நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கண்கள் இன்றைய நாளில் உங்களை நோக்கி பார்க்கிறது. உங்களுடைய பிரச்சனையை நோக்கி பார்க்கிறது, உங்களோட குடும்பத்தை நோக்கி பார்க்கிறது, உங்களோட கணவனை நோக்கி பார்க்கிறது, உங்களோட மனைவியை நோக்கி பார்க்கிறது, உங்களோட பிள்ளைகளை நோக்கி பார்க்கிறது, உங்களோட பெற்றாரை நோக்கி பார்க்கிறது, உங்களுடைய எல்லா நெருக்கங்களையும் நோக்கி பார்க்கிறது. எல்லா பிரச்சனைகளையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். பார்த்து இந்த பிரச்சனையில இருந்து இவர்களை விடுதலை ஆக்குறதுக்கு வழி என்ன என்று சொல்லுவதற்கு அவர் இன்றைய நாளை உங்களுக்கு பயன்படுத்தி கொடுக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் பேசுகிற வார்த்தைகள் என்னவென்றால், ஆண்டவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்கிற ஒரு வார்த்தையை உங்கள் மேல் இன்றைய நாளில் நினைவு கூற வைக்கிறார். ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இதுவரையும் அறியவில்லை. ஆனாலும் அவர் உங்களோட வாழ்க்கையை கண்ணோக்கி பார்க்கிற தேவன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதுவரையும் அநேகர் உங்களோட வாழ்க்கையை கண்ணோக்கி பார்த்தும் உங்களுக்கு ஒரு பிரயோசனம் இருக்கவில்லை.
ஆனால் இன்றைய நாளில் ஆண்டவராகிய தேவன் உங்களோட வாழ்க்கையில கண்ணோக்கி பார்க்கறதுனால அவருடைய பார்வையில இருந்து நீங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ள போறீங்க. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்திலே அவதரித்து இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்றி அவர் சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு மூன்றாவது நாள் மரணத்தை ஜெயித்து எழுந்து நாற்பது நாள் அளவும் தன்னை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்து பிற்பாடு அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பரலோகத்துக்கு போன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார் என்றும் வேதம் சொல்லுகிறது. ஆகவே மீண்டும் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவை சந்திக்க நீங்கள் உங்களோட வாழ்க்கையை சரிப்படுத்தி ஆயத்தப்படுத்தி அவருக்கு முன்னாக நிற்க நீங்கள் உங்களை தயார்படுத்த வேண்டிய ஒரு காலத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க. இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்திருப்பாரானால் உங்களுடைய பிரச்சனைகளை கண்ணோக்கி அவர் பார்த்து அந்த பிரச்சனைகளில் இருந்து அவர் உங்களை விடுதலையாக்கி இருப்பார். ஆனாலோ இதுவரை உங்களோட வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளை யார் யாரோ எல்லாம் கண்ணோக்கி பார்த்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகளில் இருந்து அவர்கள் விடுதலை தரவில்லை. ஆனால் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு அறிவிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய எந்த சூழ்நிலையிலையும் எந்த நெருக்கத்திலையும் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறவர். அது நன்மை உள்ள காரியமாக இருந்தாலும் சரி, தீமையான காரியம் எது உங்களோட வாழ்க்கையில வரும்போதும் தவற விடாமல் இரவும் பகலும் தூங்காமலும் உறங்காமலும் இருந்து உங்களை கண்காணிக்கிற தெய்வம், உங்களை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம், அந்த தெய்வம் கண்ணோக்கி பார்க்கிறார் இன்றைய நாளில். இன்றைய நாளில் இயேசு உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். இதுவரை நீங்கள் அவரை அறியவில்லை, இதுவரையும் அவரை நீங்க தெரிந்து கொள்ளவும் இல்லை. இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையை கண்ணோக்கி பார்க்கிற ஒருவரை நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். அவருடைய பேர் இயேசு. அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுக்காகவே சிலுவையிலே மரித்தார். உங்களுடைய பாவங்களுக்காக அவர் பலியானார். சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தீர்த்த கிருபாதார பலியாய் இயேசு இருக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் அவர் இருக்கிறார். ஆகவே நீங்க செய்ய வேண்டியது ஒரே காரியம்தான். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாக நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது இயேசு உங்களுக்குள்ளே வருவார். அந்த நிமிஷம் முதல் உங்களோட வாழ்க்கையில அவர் கண்ணோக்கி பார்ப்பார். அது முதல் உங்களோட வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் கண்களுக்கு மறைவான சிருஷ்டி இந்த பூமியில ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. வானத்திலும் சரி, பூமியிலும் சரி, சமுத்திரத்திலும் சரி, எல்லா ஆழங்களிலும் சரி, இயேசுவின் கண்களுக்கு மறைவாய் எதுவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் சர்வத்துக்கு மேலான தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வீர்களானால், அந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில கூட இருப்பாரானால், அவர் உங்களோட வாழ்க்கையை கண்ணோக்கி பார்த்து உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்களை நீக்கி உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் உங்களை விடுவிக்கிறவரும் பாதுகாக்கிறவரும் உங்களை உயர்த்துகிறவரும் கனம் பண்ணி பார்க்கிற தேவனுமாய் அவர் காணப்படுகிறார். ஆதலால் இன்றைய நாளிலே இதுவரை நீங்கள் இயேசுவை யார் என்று தெரியாமல் இருந்திருக்கலாம். இன்றைய நாள் அவர் உங்களை நேசிக்கிறவர் என்றும் உங்கள் பாவங்களுக்காய் சிலுவையிலே மரித்தவர் என்றும் இரத்தம் சிந்தினவர் என்றும் அறிவித்திருக்கிறோம். இந்த இயேசுவுக்கு உங்களுடைய இருதயத்திலே இடம் கொடுங்கள். இயேசு நல்லவர், நன்மை செய்கிறவர், அவர் தீமை செய்வதில்லை. உங்களுக்கு எல்லா தீங்கிலிருந்தும் உங்களை பாதுகாக்கிற நல்ல தெய்வமாய் இருக்கிறார். இந்த தெய்வத்தை நீங்கள் உங்களோட உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களோடு வந்து உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொண்ட தேவனாய் அவர் இருக்கிறார். இயேசு இல்லாவிட்டால் உங்களை கண்ணோக்கி பார்க்கிற யாராலும் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. இயேசுவால் அன்றி இந்த உலகத்துல ஒன்றும் இயங்காது. இயேசுவை வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆகவே இந்த தெய்வம் உங்களை நேசிக்கிறார். நீங்க அவரை நேசியுங்கள். உங்களோட உள்ளத்தில் அவருக்கு இடம் கொடுங்கள். நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். நீங்கள் விரும்பினால் இந்த ஜெபத்தை என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லி இணைந்து கொள்ளுங்கள். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை நான் இப்பொழுது என் உள்ளத்திலே என்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே, என் தெய்வமாய் நீங்க வந்திருக்கிறதற்காய் நன்றி. என் பாவங்கள் ஒவ்வொன்றையும் மன்னிங்கப்பா. என் வாழ்க்கையில வந்த எல்லா துன்பங்கள் நெருக்கங்களையும் என்னை கண்ணோக்கி பார்க்க இதுவரையும் யாரும் இருந்ததல்ல. நானே துன்பத்தையே சுமந்து என்னால் முடியாமல் இளைத்து போனேன். இதோ இன்றைய நாளில் என்னை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம் நீர் என்று நான் உம்மை அறிந்து கொண்டேன். அதனால் என் வாழ்க்கையை கண்ணோக்கி பார்த்து என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் நீக்கி என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று கேளுங்கள். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். இதோ நான் உங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறேன். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளிலே அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு நன்மை செய்வார் யாரும் அல்ல. அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு தீமை செய்தவர்கள் ஏராளம். இதோ தேவனே, அவர்களை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம் என்று சொன்னீரே, நீர் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கி பார்த்தீர் என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். இஸ்ரவேல் மக்களுடைய எல்லா உபத்திரவங்களையும் நெருக்கங்களையும் கண்ணோக்கி பார்த்து அவங்களை விடுதலையாக்குன அன்பு தெய்வம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன துன்பங்களும் தொல்லைகளும் போராட்டங்களும் உண்டோ அவைகள் எல்லாவற்றையும் கண்ணோக்கி பார்த்து அவைகளில் இருந்து அவர்களை விடுதலையாக்கி அவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நீங்க நித்திய ஜீவனை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் உங்க நல்ல பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு வந்திருக்கிறார். ஆதலால் இனி உங்களை அவர் கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருப்பார். கவலைப்படாதிருங்கள். ஆமேன்.